என்னதுடா இது? அந்த Dress ரொம்ப அழகா இருக்கே, என்னன்னு பாப்போம். என்னது டான்ஸ் ஆடுற போட்டியா? இதுக்கான பெரிய பரிசு உங்களுக்கு என்னன்னா இந்த கிரீடமா? நிஜமாவா? வாவ், இது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கே. முதல்ல இதை பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டு வரணும்டா. இது கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும்.
என்னது இது, தனியா பேசிட்டு போயிட்டு இருக்கான்? ஹா, என்னவா இருக்கும்? என்னவோ போ, அந்த கரடிங்க எங்க? ஹே காய்ஸ், நான் என்ன பார்த்தேன்னு தெரியுமா?
நிஜமாவே லாகர் விக்க பாத்தியா?
ஆமா, அவன் தனியா பேசிட்டு நடந்து போயிட்டு இருந்தான்.
ஆ, நிஜமாவா?
எனக்கு தெரிஞ்சு அவன் ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்கான்.
அப்படியா சொல்ற? ஏதாவது போட்டி நடந்துகிட்டு இருக்கா என்ன?
அது சரியா தெரியல. ஒரு நிமிஷம் இரேன். ஆமா, டான்ஸ் போட்டி நடக்குது.
நிஜமாவா? அந்த கான்டெஸ்ட் நல்லா இருக்கும் போல. நான் அதுல சேர போறேன். என்னோட அழகான டான்ஸை நான் ஊருக்கே காட்ட போறேன்.
வாய மூடுறா. இது டான்ஸ் ஆடுறதுக்கான நேரம் இல்ல. அந்த விக்க பத்தி கொஞ்சம் யோசி. அவன் என்ன பிளான்ல இருக்கான்னு நம்ம கண்டுபிடிக்கணும்.
அப்புறம் எதுக்காக வெயிட் பண்றீங்க? நான் ரெடி. அவனை என்ன பண்றேன்னு பாருங்க.
அது எங்க இருக்கு?
அதோ அங்க இருக்கான் பாரு.
சத்தம் போடாத. அவன் என்ன பண்றான்னு பார்க்கலாம்.
ம்
அதோ அங்கிட்டு இருக்கு. வாவ், இது என்ன ஒரு ஷைனிங்கடா. இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் யாராலையும் பிரிக்க முடியாது. இதுக்கப்புறம் நீ என்னோடது, எனக்கு மட்டும்தான். உன்னை நான் யாருக்கிட்டையும் கொடுக்கவே மாட்டேன்.
அந்த லாகர் விக்க நீ பாத்தியோ? நான் இந்த போட்டியில ஜெயிச்சு வாங்க வேண்டிய கிரீடத்தை அவன் திருட பாக்குறான்.
வாங்க, அவனை போய் நிறுத்தலாம். நான் இந்த ஊர்ல இருக்கும்போது திருட்டு நடக்க விட மாட்டேன்.
ஆமா
டே தடியா, ஏதாவது ஒரு நல்ல பிளானா சொல்றா.
ஹம்.
நீ என்ன சொன்ன? உனக்கும் என்னைய ரொம்ப பிடிச்சிருக்குதா? ரொம்ப சந்தோஷம்.
இப்போ ஹண்டர் விக் இங்க இருக்கான், நாம இங்க இருக்கோம். அவனை சுத்தி வளைச்சி புடிச்சிடலாம். ஹோ ஜேஎன், நீ இங்க போ. ஏ டபிள்யூ, நீ இங்க இருக்கணும்.
சரி.
சரி.
இதை எதுல செஞ்சு தொலைச்சிருப்பாங்க? டைமண்டா? ஐடியா, இது கண்டிப்பா வேலை செய்யும். பேபி, எனக்கு உதவி செய்ய வந்தியா நீ? யாரும் உள்ள வராம பாத்துக்கோ.
பக்கவா இருக்கு.
ஏ ஆ, இங்க என்ன நடக்குது?
எல்லாரும் உங்க கைகளை தூக்கி தலை மேல வைங்க. நீங்க யாரும் இங்க இருந்து எஸ்கேப் ஆவறதுக்கு வழியே இல்ல. நல்லா மாட்டிக்கிட்டீங்க.
யார் பாது?
இந்த ஷோல என்ன நடக்குதுன்னா, இதுதான் சூப்பர்மேன் ஷோ.
யார் பேசுறது? என்ன சத்தம் அது?
என்ன கூப்பிட்டீங்களா?
மோதி பாத்துருவோமா? ஆய் வா வா.
ஓ யா, அவனை சும்மா விட்டுறாத பேபி.
மாட்டிக்கிட்ட, தோல்வியை ஒத்துக்கிறியா? ஏய் கோச்சிக்காத, நான் சொல்றத கேளு. இல்ல டே தடியா.
இங்க இருந்து போயிடலாம்டா.
ஓகே.
இந்த குண்டெடுக்கலாம். ஓஹா, அச்சோ, அலாம் அடிச்சு போச்சே. இப்போ நாம இங்கிருந்து எப்படி எஸ்கேப் ஆகுறது? என்னோட செல்ல கிரீடத்தை விட்டு விட்டனே, நான் எப்படி நீ இல்லாம இருக்க போறேன்?
ஹே டப்ளூ, எல்லாம் சேஃபா?
எந்த பிரச்சனையும் இல்ல.
சரி, டான்ஸ் ஆட வேண்டிய நேரம் வந்துருச்சு.
நாம கலக்கிடலாம். என்ன மன்னிச்சிடுங்க. நிறைய பேர் இருக்காங்க.
கவலைப்படாத, ஹண்டர் விக் வரானான்னு மட்டும் பாரு.
ஏய் கொஞ்சம் அங்க பாருங்களேன்.
அது இந்த போட்டிக்காகவா? என்ன இவன் எப்படி இருக்கான்?
ஹாய்.
என்னது லாகர்னிக்கா?
ஹண்டர் விக் இது கொஞ்சம் கூட சகிக்கல.
ஆ,
ஓ ஓ அவனுக்கு அறிவுங்கிறதே இல்ல. பொண்ணு மாதிரி வேஷம் போட்டிருக்கான்.
பொண்ணு மாதிரி வேஷம் போட்ட தப்பா? அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனையே இல்ல.
எனக்கு நல்லா தெரியும், அவன் கிரீடத்தை திருட தான் வந்திருக்கான்.
வர வர உனக்கு என் மேல பயம் இல்லாம போயிருச்சு. இப்ப நாம என்ன பண்றது?
நாம இப்ப என்ன பண்றது?
நீ என்ன நினைக்கிற? டான்ஸ் தான் ஆட போறோம்.
என்ன ஒரு அழகான பெர்ஃபார்மன்ஸ், அருமையா இருந்துச்சு. ரெடியா?
அந்த ஸ்கோரை பாத்தியோ? நம்மளால அவனை ஜெயிக்க முடியுமா என்ன?
டேய், கவலைப்படாத.
சரி.
Wow wow, Fantastic.
super.
Hey hey, ரொம்ப நல்லா ஆடுனீங்க, சூப்பர். ஆ
அட ஷக், உங்களுக்கெல்லாம் கண்ணே தெரியலையா? அவங்க கரடிகடா.
ரொம்ப நன்றி எல்லாருக்கும், நன்றி <laughs> நன்றி நன்றி.
Thank you thank you thank you thank you very much.
உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உன்னைய ஜெயிக்க முடியும்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை. திருடிட வேண்டியதுதான்.
நீ இதை பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எங்களோட டான்ஸ் அப்பேற்பட்ட டான்ஸ். நான் முதல்ல போய் bablu dablu கிட்ட சொல்லணும். நீயா?
ரொம்ப நன்றி.
அங்க பாருங்க, கிரீடத்தை திருடுறாங்க.
Thank you.
ஹண்டர் பேக்,
அத பத்தி நீ நினைச்சு கூட பார்க்காத. அந்த கிரீடம் என்னுடையது.
அச்சோச்சோ, மாட்டிக்கிட்டனே.
எங்கடா ஓடுற? ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஏ டப்ளூ. ஓ
வேகமா நட, நீ இப்ப ஜெயிலுக்கு போய்கிட்டு இருக்க. அது மட்டும் இல்ல, உனக்கு பொண்ணுங்க ட்ரெஸ் போடுறதுன்னா ரொம்ப பிடிச்சிருக்கல்ல, அதனால உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்லயே என் கூட ஜெயிலுக்கு வா. உன்னை பார்த்து ஊரே சிரிக்க போகுது.
உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன்டா.
நான் தான் சொன்னேன்ல, நான் இருக்கும்போது இந்த ஊர்ல திருட்டே நடக்காது.
நட்டாஷா, நட்டாஷா இங்க பாரு, உனக்காக தான் இந்த கேண்டி ஃப்ரூட்.
நட்டாசா. ஆமா நட்டாசா, அது உனக்காக தான். உனக்கு அது பிடிக்கும்ல?
சரி, ரொம்ப சந்தோஷம். ஆனா நேத்து நைட்டு நான் பெர்ஃபார்ம் பண்ணும்போது என் கால்ல அடிபட்டுருச்சு. கேண்டி ஃப்ரூட்டை வச்சு நான் என்ன பண்ணட்டும்? வலிக்குது. இப்படிலாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல.
இங்க பாரு நட்டாஷா.
ஆ?
எங்க கூட வா, நாங்க உன்னை வெளியே கூட்டு போறோம்.
ஆ?
பாத்து பொறுமையா.
ஹேய், என்ன நல்லா பிடி, நல்லா பிடி.
டேய் டப்ளு, பாத்து தூக்குடா.
தூக்கிட்டு தான் இருக்கு, பார்த்து பிடி.
பாத்து தூக்குங்க. அப்படிதான், நல்லா தூக்குங்க.
ஓகே, நான் ஒன் டூ த்ரீ சொல்ற தூக்கு. Ready?
Okay, two.
One two three. பாத்து பாத்து புடி, மேல போய் இடிச்சுக்கிட்டா பாரு.
ஓகே. ஐயோ பாவம்.
இங்க வாழ்றதும் வித்தியாசமா தான்டா இருக்கு. இந்த வீட்டுல வாடகை கொடுக்காம இன்னும் கொஞ்ச நாள் நம்ம ஏமாத்திட்டு இருக்கணும்னா இதை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கணும். இன்னைக்கு இது ரொம்ப நல்லா சுத்தப்படுத்தி ஓனர்கிட்ட கொடுத்தோம்னா என்கிட்ட கொஞ்ச நாளைக்கு அவர் வாடகை வாங்காம இருப்பாரு.
டேய் அண்ணா, நட்டாஷா கொட்டினது வலிக்குதுடா.
எனக்கு தெரியும், அவளை தூக்கி இந்நேரம் என் காலே உடைஞ்சிருக்கும். ஏய் டப்ளு, அவளை வெளியில தூக்கிட்டு வர்றதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணும். அவ ரொம்பவே பாவண்டா. ஆ, டேய் தம்பி, அங்க பாரு.
அதுக்கு என்ன, அதை வச்சு என்ன பண்றது? சரி வா போய் பார்க்கலாம்.
ஓகே.
அப்பாடா, எல்லா வேலையும் முடிஞ்சுதுடா. இதை ஓனர் பார்த்தாருன்னா சந்தோஷப்படுவாரு. ஹோ, இதுக்குள்ளார நீங்க தான் இருக்கீங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஐயா, நான் போய் எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுறேன். ஹலோ தம்பி, உனதான் உனக்கு இங்க கொஞ்சம் வேலை இருக்குப்பா, வாப்பா தம்பி, ஓனர் வெயிட் பண்றாரு. நீயும் நானும் சேர்ந்து இதை வண்டியில அவரை தூக்கிட்டு போகணும், சரியா? ரெடி. அப்படிதான்ப்பா. என்னடா இது இந்த கடம் கிடக்கிறாரு, முடியல. இந்த ஆளு நிறைய சாப்பிட்டுருப்பானோ.
ஏய், உன்னதான் பின்னாடி ஒழுங்கா தூக்கு.
அம்மா, அவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பப்ளிக்ல எப்படி நடந்துக்க கூடாதுன்னு சொல்லி அம்மா, நான் விளையாடணும்.
இன்னைக்கு நல்ல வேட்டை.
வாவ்.
ஓ, முடியல. அறிவு கெட்டவனே, ஹண்டர் விக்கதான் அப்படி பண்ண சொன்ன. என்ன ஒண்ணு இல்ல, எனக்கு தலையே சுத்திருச்சு.
வலிக்குதே. அச்சோ ஓனர், உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே சொல்லுங்க. நான் பேசுறது கேக்குதுங்களா? உங்களை தான். நீங்க நல்லா இருக்கீங்கல்ல? நான் பேசுறது கேக்குதா? ஆ, எங்கேயோ கேட்ட குரல் மாதிரியே இருக்கு. கவலைப்படாதீங்க ஓனர், இப்பவே நான் அவளை கூட்டிட்டு போறேன். எங்க அந்த ஆளு எங்க போனான்? சரி ஓனர், நான் இதோ இப்ப வந்துடுறேன்.
வாடா போலாம்.
அடா, அப்படின்னா இவ்வளோ நேரமும் இந்த வேலையெல்லாம் பண்ணது நீங்க ரெண்டு பேரும் தானடா.
ஓகே.
நான் உங்களை சும்மா விட மாட்டேன்டா.
ஓடு.
நில்லுங்கடா. ஓடாதீங்கடா, நில்லுங்கடா. யாய் யாய், ஒழுங்கா நில்லுங்கடா. யாய், சல்லி சல்லியான்னு உருக்கிட்டாங்களே உங்க ரெண்டு பேர. எனக்கு இப்போ ஒண்ணுமே புரியலையே. இதை எடுக்கிறதுக்கு இவங்க ஏன் வந்தாங்க? இப்ப புரிஞ்சிடுச்சு.
ஓ வாவ், நாம தேடி போனது இங்கே இருக்கு. ஹேய் டேய் அண்ணா, அண்ணா.
வாவ், ரொம்ப நல்லா இருக்கு.
அப்படின்னா நட்டாஷா, உனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கா என்ன?
ஆமா ஆமா, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓ ஓகே, என்னது இது? ஆ ஆ ஆ என்ன நடக்குது இங்க?
ஓ நட்டாஷா,
என்ன காப்பாத்துங்க.
நட்டாஷா,
ஏய், என்ன
நட்டாஷா.
நட்டாஷா.
வெளியில எடுங்க, பயமா இருக்கு.
ஓ
என்ன காப்பாத்துங்க, என்ன எப்படியாவது
டேய் அண்ணா என்னமோ பண்றான். நட்டாஷா மாட்டிக்கிட்டான்.
விட்றா என்ன.
காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன எப்படியாவது காப்பாத்துங்க ப்ளீஸ்.
நட்டாஷா.
எனக்கு யாராச்சும் உதவி செய்யுங்க. இது உள்ள இருக்கிறதுக்கு எனக்கு பயமா இருக்கு.
ம், எனக்கு தெரிஞ்சு இது அந்த ஹண்டர் விக்கோட வேலைதான்.
என்ன காப்பாத்துங்க, என்ன எப்படியாவது காப்பாத்துங்க ப்ளீஸ். எனக்கு யாராச்சும் உதவி செய்யுங்க.
அவனை போய் கொஞ்சம் கவனிக்க வேண்டியதுதான்.
டேய் இரு, நானும் வரேன்.
இது உள்ள இருக்கிறதுக்கு எனக்கு பயமா இருக்கு.
டேய் அண்ணா.
ஆ, இதோ வந்துட்டேன்.
ரெடியா?
ரெடி.
ஆ, உடனே கூட்டிட்டு போறேன். ஆ, வாங்க முதலாளி, இந்த பக்கமா வாங்க. வாங்க, வந்து உட்காருங்க. நீங்க கொஞ்சம் இங்கே இருங்க.
ஏய் ஏய் ஏய், நீ என்ன பண்ணிருக்க? இங்க என்ன நடக்குது? வெளிய வந்த உன்னை சும்மா விட மாட்டேன்.
கொஞ்சம் இருங்க முதலாளி, உங்களை வெளியே கூட்டிட்டு வரேன்.
ஏய், எவ்வளவு தைரியம் உனக்கு? என்னைய உள்ள வச்சு பூட்டிட்டல நீ.
கொஞ்சம் பொறுத்துக்க முதலாளி, இப்போ வந்துடுறேன்.
ஒழுங்கா என்ன வெளிய விடு. எங்க போன நீ? டேய், என்ன வெளிய விட போறியா இல்லையா? டேய்,
இதோ வந்துவிட்ட முதலாளி, நீங்க கவலைப்படாதீங்க, உங்களை நான் காப்பாத்திடுறேன். என்ன மன்னிச்சிருங்க முதலாளி, என்ன மன்னிச்சிருங்க. நான் ஒண்ணு இதை வேணும்ட்டே பண்ண முதலாளி, என்ன மன்னிச்சிருங்க. என்னதுடா இது? உள்ள போனவரு கரடியா வெளியே வராரு. அடே நீங்களடா, உங்களை இன்னைக்கு நான் உங்களை சும்மா விட மாட்டேன்டா. எல்லாரும் இங்க வாங்க, கரடிங்க ஊருக்குள்ள சுத்துது. சீக்கிரம் சீக்கிரம் வாங்க, கரடிகளை பிடிக்க வாங்க. முதலாளி, அடே இருங்கடா, உங்க எல்லாருக்கும் வேட்டு வைக்கிறேன்.
தள்ளி போங்க.
ஆ ஆ
இவ்வளவு வேகமா போறியே, உனக்கு என்னடா அவசரம்?
ஏன் இப்படி ஓடிட்டு இருக்கீங்க?
நீங்க எங்க போனாலும் விட மாட்டேன். எல்லாரும் கொஞ்சம் தள்ளி போங்க.
யார் யாரு?
இதாடா வாங்கிக்கடா.
ஜஸ்ட் மிஸ், இல்லைன்னா நம்ம மாட்டிருப்போம். ஓ
நல்லா மாட்டீங்களாடா?
டப்ளூ ஜம்ப் பண்ணு. ஐயோ
என்ன லாகர்விக், நீ வச்ச ஆப்பு உனக்கே திரும்பிடுச்சோ?
நீங்க எங்க வேணாலும் ஓடுங்கடா, ஆனா ஒரு நாளைக்கு என்கிட்ட தானே மாட்டுவீங்க. மாட்டீங்களாடா? உங்களுக்கு இது தேவைதான்டா. எப்படா நான் ஒண்ணும் பண்ணாமலே நீங்க மாட்டிக்கிட்டீங்களாடா? என்னதுடா அது? என்ன சத்தம் கேக்குது? எனக்கு என்னமோ இது தப்பா படுதே.
எப்போதாட்டா என் கதையை சந்தோஷமா முடிப்பீங்க? இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா தெரியலையாடா. பரவாயில்லடா, இந்த வாட்டி நாம ஒரு அடியும் போடாம தப்பிச்சு விட்டோமே.
இங்க பாரு வேக், எனக்கு பதில் சொல்லிட்டு அப்புறமா சரி.
முதலாளி, நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லி போடுறேன்.
அவனை முதல்ல தூக்கிட்டு வாங்க.
இதெல்லாம் ரொம்ப ஓவர் ஐயா.
வெனஸ்டே எப்பவுமே எனக்கு லக்கி டே. ஏன்னா வெனஸ்டே தான் மார்பிள் டே. இதோ இதுதான் என்னுடைய ஃபேவரைட். பார்க்க ரொம்ப அழகா இருக்குல்ல, ரொம்ப ஷைனிங்காகவும் இருக்கு. என்னுடைய மார்பிள், என்னோட ஃபேவரைட் எங்க போச்சு? நல்ல வேலை அங்க இருக்கு. என்னது இவனா?
ஆஹா, என்ன ஒரு அழகான மார்பிள்! இவ்வளவு ஷைனிங்கா நான் ஒண்ணு பார்த்ததே கிடையாதுடா. ஓ, அடடா, அங்க நிறைய இருக்கே. இந்த மாதிரி மார்பிள்ஸ் எல்லாம் வச்சு விளையாடி எப்படி நாளாச்சு.
அது எல்லாமே என்னோடது.
டே அண்ணா, எனக்கு ரொம்ப பசிக்குது.
எனக்கும் தாண்டா. நாம தேட ஆரம்பிச்சு மூணு மணி நேரம் ஆச்சு, எதுவுமே கிடைக்கல.
அந்த ஹண்டர் விக் ரொம்ப மோசம். அவன் என்னோட எல்லா மார்பிள்ஸையும் திருடிட்டான்.
எனக்கு ரொம்ப பசிக்குது.
எனக்கும் ரொம்ப பசிக்குது.
ஒரு நல்ல ஐடியா. அடடடடடா, வீட்ல நல்லா விருந்திருக்கு, கண்டிப்பா போயாகணும்.
விருந்தா?
லூயி, ஏ லூயி, ஏ லூயி, லூயி, நாங்களும் உன் கூட விருந்துக்கு வரட்டுமா?
ஆனா அது எல்லாத்தையுமே நான் ரொம்ப செலவு பண்ணில செஞ்சு வச்சிருக்கேன்.
அடடா, பரவாயில்ல லூயி, நாங்க அதுக்காக என்ன வேணாலும் செய்வோம்.
சரி வாங்க, ஆனா ஒரு கண்டிஷன் இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம்.
ஆமா சரிதான்.
ஹண்டர் விக் என்னோட ஃபேவரட் மார்பிள்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டான். அதை எல்லாத்தையும் நீங்க எனக்கு திரும்ப வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட போலாம்.
பிடிச்ச மார்பிள்ஸா? இது ரொம்ப ஈஸியா தான் இருக்கு.
யா, நீ ஒண்ணும் கவலைப்படாத, வா நாம போலாம். டப்ளூ.
எனக்கு தெரிஞ்சு இவனுங்க அந்த மார்பிள்ஸை கண்டிப்பா எடுத்துட்டு வந்துருவானுங்க.
ஆ, இங்க இல்லையே. எங்க வச்சிருப்பான்? எனக்கு தெரிஞ்சு எல்லா இடத்துலயும் நான் தேடி பார்த்துட்டேன். சரி, அத வேற எங்கேயாவது தேடுவோம்.
அந்த மார்பிள் எங்க இருக்கும்?
ஹஹா, டப்ளூ இங்க இருக்குடா.
யா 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 லா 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 லா. ஆஹா, நான் பார்த்ததுலயே ரொம்ப அழகான மார்பிள் இதுதான்டா. ஆனா சோகமான விஷயம் என்னன்னா யாரும் மார்பிள்ஸை வச்சு விளையாடுறதே இல்லை.
என்ன
இங்க இவ்வளவு மார்பிள்ஸ் இருக்கு?
லூயி சொன்னதை மட்டும் நாம தேடுவோம்டா டப்ளூ.
ஆஹா, உள்ள யாரா இருக்கிறது? அந்த அளவுக்கு தைரியம் இங்க யாருக்கு இருக்கு?
இல்ல, இது இல்ல, இதுவும் கிடையாது.
இல்ல இல்ல, இதுல எதுவுமே இல்ல.
ஆமாடா.
ஆமா, நமக்கு சாப்பாடு போயிடுச்சா?
ஆ ஆ.
அடியே குண்டலுங்களா, எதுக்குடா என் இடத்துக்கு வந்திருக்கீங்க நீங்க? என்னோட வீட்டுக்கே வந்து திருடுறீங்களாடா? உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்?
ஏய் டப்ளூ, அவனை கண்ணெடுக்க விடாத.
என்னோட கண்ணு
ஏய் டப்ளூ, சீக்கிரம்.
வேணாண்டா, ஒழுங்கா கண்ணு கொடுத்துருங்க. ஒழுங்கா என் கையில குடுறா, விளையாடாதடா, குடுறா. அடே குடுறா குடுறாங்கிறல்ல, அது என்னோடதுடா, கொடுத்துடுறா.
முடிஞ்சா வாங்கிக்கோ.
என்னோட கண்ணு எனக்கு இப்பவே வேணும்டா.
டப்ளூ, அங்க பாரு, அவனோட கையில தான் லூயியோடது இருக்கு.
சொல்றதை கேளுங்கடா, என்ன விடுங்கடா, என் கண்ணை கொடுங்கடா. அடே ஏன்டா இப்படி பண்றீங்க?
நிஜமாவா?
என் கண்ணை என்கிட்ட கொடுத்துருங்கடா, என்னை விடுங்க.
ஆமாடா, நான் இந்த கண்ணை பாத்துக்கிறேன்.
சொல்றதை கேளுங்கடா, என் கண்ணை என்கிட்ட கொடுங்கடா.
குட்ரா,
எதை
உன் கையில இருக்கிற மார்பிள.
அப்படின்னா இந்த மார்பிள் உனக்கு வேணுமா?
ஆமா, அதை கொடுத்துட்டு இதை வாங்கிக்கோ. ஓகே?
ம்.
அப்படின்னா இந்த மார்பிளை கொடுத்துட்டு அந்த கண்ணை நீ வாங்கிக்க சொல்ற. சரிதான்டா, நான் இதை கொடுக்குறேன். ஆனா இந்த மார்பிள்ஸை வச்சு நீங்க என் கூட கோலி விளையாடணும், சரியா? என்னப்பா டீலுக்கு ஓகேவா? கேமோட ரூல்ஸ் சொல்றப்பா. நான் ரெண்டு கோழி குண்டை கீழே வைப்பேன் இந்த மாதிரி, ஓகேவா? அதாவது இப்போ கேம் என்னன்னா இந்த கோழி குண்டை அந்த ஓட்டைக்குள்ளார தள்ளி விடணும். புரிஞ்சுதாப்பா உங்களுக்கு? என்னடா போட்டி ஆரம்பிக்கலாமா?
இதெல்லாம் சின்ன பிள்ளைங்க விளையாடுற கேம், எனக்கேவா?
கலாய்கிறீங்களாடா என்னைய? நான் இதுல தோத்ததா சரித்திரமே இல்லடா. சரிடா தம்பிகளா, நான் முதல்ல விளையாடுறேன்.
டேய் அண்ணா, அவன் என்னடா பண்றான்?
நீ கவலைப்படாத, அவன் சும்மா பூச்சாண்டி காட்டுறான்டா.
போட்டு விட்டோம்ல. என்னடா தம்பிகளா வாங்கிட்டீங்களாடா? இதுல கண்டிப்பா நான் தான் ஜெயிக்க போறேன்.
இது என்னோட டர்ன்.
டேய் அண்ணா, உன்னால முடியும்.
ஏய். ஆ. ஓ,
டேய் அண்ணா, உனக்கு ஒன்னும் ஆகலல்ல?
முதல் ரவுண்ட்ல இந்த விக்கு ஜெயிச்சு விட்டான்டா.
இந்த வாட்டி நான் முதல்ல விளையாடுறேன். என்னால முடியும்.
ஆமாண்டா அண்ணா, உன்னால முடியும், விளையாடு.
ஓ ஓ, மறுபடியும் தோத்துட்டேன். என்ன கொடுமை இது! இதுல போய் நான் தோத்துட்டேனே. என்னைக்கு நம்ம பட்னிதான்.
இப்போ என்னோட டேர்னு.
ஓ,
தோக்கிறதுக்கு நீங்க ரெடியா இருக்குடா. என்னடா சரியாடா? வாக்கா மிஸ் ஆயிடுச்சே.
நல்ல வேலை.
நாம ஜெயிச்சிட்டோம்.
ஓ ஆமா, நான் ஜெயிச்சிட்டேன்.
ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காதடா நீ. என்னது மறுபடியுமா? ஆஹா, இதுக்கு வாய்ப்பே இல்லையே. போ போ, சீக்கிரம் போ, அதுக்குள்ள போய் விழு.
ஏண்டா நீ என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்க?
நீ தோத்துட்டன்னு ஒத்துக்கோ. போட்டின்னு வந்தா நாங்களாம் சும்மாவே விட மாட்டோம்.
நான் இவ்வளவு நேரம் காட்டுனதெல்லாம் வெறும் சும்மா ட்ரையல் தான்டா. இப்ப பாருங்கடா என் மெயின் பிக்சரா. எனக்கு மட்டும் ஏன்டா இப்படி நடக்குது?
டேய் அண்ணா, இந்த வாட்டி நான் விளையாடுறேன்.
எல்லாம் போச்சு. எப்படி இருந்தாலும் நான் தான்டா ஜெயிப்பேன்.
ஓ ஆ, பிரமாதம். யா.
இத நான் ஒத்துக்கவே மாட்டேன்டா.
ஏ லோகர்விக், ஒழுங்கா அதை எங்க கிட்ட கொடுத்துடு. குடு. கொடுக்க போறியா இல்லையா?
எனக்கு ஒண்ணு விடுறதுக்கு மனசே இல்லையே. விட மாட்டேன். சரிங்கடா, இதை கொடுத்து போடுறேன்டா. ஏய் எங்க பாருங்கடா, வெள்ளக்காக்கா மல்லாக்கா பறக்குது.
எங்க லோகர்விக், நாங்க அதை பார்க்கணும்.
ஓ, எங்க? ஓ ஓ,
எங்க போறோம்?
அப்புறம் பார்க்கலாம்டா, பாய்.
அவன் அதை எடுத்துட்டு போறான், விடக்கூடாது.
வேண்டாம் ராகுல், கொஞ்சம் இரு. இதை வச்சு ஏதாவது பண்ணலாம். வா
ஓகே
அடே குண்டெடுக்கலாம், எப்பவுமே நான் தோத்துக்கிட்டே இருப்பேன்னு நினைச்சிட்டீங்களாடா?
ஹண்டர் வே.
லோகர்விக்,
ஓ வா ஓ ஓடாதடா, நில்லு.
நீ கண்டிப்பா மாட்டுவ.
நல்லா மாட்டிக்கிட்டோமே.
உனக்கு இது தேவைதான்டா. மறுபடியும் எங்க கிட்ட வச்சுக்காத, புரியுதா? என்ன
ஏ
லூயி,
லூயி,
லூயி, இங்க பாரு, உனக்கு பிடிச்சதை நாங்க கொண்டு வந்துட்டோம்.
ரொம்ப சந்தோஷம்.
இந்தா வச்சுக்கோ.
அத நீ உடைச்சிட்ட. எனக்கு ரொம்ப பிடிச்சது அது.
சாரி.
லூயி,
சரி, சாப்பாடு ரெடியா?
சாப்பாடு ரெடியா? பசிக்குது.
முட்டா கரடிகளா, மார்பிளை உடைச்சிட்டு சாப்பாடாடா கேக்குறீங்க உங்களை.
நாங்க அதை வேணும்னே உடைக்கல, எங்களை மன்னிச்சிரு.
எங்களை மன்னிச்சிடு.